தன்னந்தனி காட்டுக்குள்ளே சுத்தி வர்ற சுவாமியாரே, தன்னந்தனி காட்டுக்குள்ளே சுத்தி வர்ற சுவாமியாரே, மண்டமே கொண்ட ஓட்டு சாமி எங்கே யாரு யாரு மண்டமே கொண்ட ஓட்டு சாமி எங்கே யாரு யாரு காட்டுக்குள்ள யாரு வந்திருப்பதார் யாரு யாரு இந்த சாமி யாரு கூறு கூறு உங்க பேர கூறு. தன்னந்தனி காட்டுக்குள்ளே சுத்தி வர்ற சாமியார் சாமியார் சாமியார்.
எங்க ஊரு காவக்காரா, புலி மூக்கு மேல கோவக்காரா. எங்க ஊரு காவக்காரா, புலி மூக்கு மேல கோவக்காரா. சிறையெல்லாம் கட்டி இழுப்பா, சிறையெல்லாம் கட்டி இழுப்பா. எங்க ஊரு காவக்காரா, புலி மூக்கு மேல கோவக்காரா.
எங்கிட்ட மோதாதே ராசாதி ராசனையா, வம்புக்கு இழுக்காதே நான் சூராதி சூரன்.
நிறுத்தியா?
என்னது மெடிக்கல் கிடைக்குது.
உங்க ரெண்டு பேருக்கு நான் மாற்ற மாட்டேன். அவர் என்னமோ சொல்றாரு கேட்டியா?
இல்ல அவரு
என்ன சொல்றாரு தெரியுமா? நிறுத்தையா.
என்ன பண்ணீங்க இப்ப?
எங்கிட்ட மோதாத என்ன?
ஏன் மோதி பார்க்கிற அளவுக்கு நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
ஏன் அப்ப மோத வர்ற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளவு நெஞ்சில தைரியம் இருக்கா?
தைரியம் இருப்பவங்களுக்கு தானே சமுத்திரமும் காணல ஒண்ணா.
சமாளிக்க தெரியாதவன் சபைக்கு வரக்கூடாது இருக்க.
எப்படி சமாளிக்க
சமாளிக்க தெரியாதவன் சபைக்கு வரக்கூடாது.
சபைக்கு வந்தாலும் அதுக்கு ஒரு நாகரிக கருதி பேசணும்.
நாகரிகம் இல்லாம நான் என்ன தப்பு தவறா பேசுறேனா?
இப்ப இந்த இடத்துல நீ பாடுறது பாட்டு நான் ஏத்துக்க முடியுமா?
என்ன உங்களுக்கு பட்டுக்கிருச்சு நான் பாண்டது என்னது?
அதுக்கு முதல்ல பாடுறீங்களே, என்ன பாடுறீங்க? தன்னந்தனி
காட்டுக்குள்ள சுத்தி வர சாமியாரு.
யாரு? அதைத்தான் இப்ப தெரியும்.
அதத்தான் நானும் கேட்கிறேன்.
சாமி யாரு?
சாமியாரு சாமி யாரியா?
சாமி யாருயா?
சாமி யாரு? சாமி யாரு?
அதேலா இல்ல அவர் சொல்றாரு சாமி யாருன்னு கேக்குறீங்களா? இல்ல என்னை பார்த்து இப்படி கையை கையை காட்டி சொல்றீங்களா சாமி யாருன்னு சொல்றீங்களா?
கேள்வி கேள்வி. சாமியார் கேள்விக்குறி.
யார் வேணா கேட்கலாம் கேள்வி, நீ மட்டுமா கேட்கணும்?
கேள்வியை கேட்பதெல்லாம் பகுத்தறிவு ஒன்றை வளர்ப்பதற்காகத்தான்.
பகுத்தறிவு யாருக்கு இருக்க வேண்டும்?
பகுத்தறிவு மனிதனுக்கு இருக்கிறேன்.
இப்ப சாமி யாரு? நீங்க யார்? மனுஷனா?
நான் மனுஷன்,
இப்ப பகுத்தறிவு என்பது யாருக்கு இருக்கு?
எனக்கு இருக்கு.
நீங்க என்ன இனம்?
நான் மனிதன்.
நீ என்ன மனுஷனாயா இல்லையா?
ஏன் மனுஷன் நாயாவா?
மனுஷனாயான்னு கேட்கிறேன்.
உங்களுக்கு தடிக்குது
எனக்கு தடிக்கிறது நீங்க எப்ப பாத்தீங்க?
வார்த்தை. வார்த்தையை சொன்னேன்.
சரி இருக்கட்டும். எது தடிக்குது? இங்க இந்த தடிக்குதுன்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா? சத்தியமா சொல்றேன், இது வரைக்கும்
அது வரைக்கும் அண்ணா
இது வரைக்கும் என்னைய பார்த்து யாரும் கேட்டது இல்லையா?
ஓ, இது வரைக்கும்
ஆனா நீங்க கேட்டிருக்கிறீங்க. அப்ப கேள்வி கேட்பது பகுத்தறிவாளர்களா? பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு மனிதனுக்கு தான் உண்டு.
பகுத்து பார்க்கணும்.
இப்ப சாமி யாரு கேட்டீங்களா?
அதான் சாமி யாரு?
சாமி மிண்டவர்கள் சாமி.
சாமி
சாய் என்பது சாவு, மீ என்பது மீண்டவர்கள்.
சரி.
சாமி மிஞ்சியவன், சாமி மிஞ்சியவன் எவனோ அதுதானே சாமி.
ஓ, அப்ப இறைவன் அப்ப இறைவன் யாரு?
மனிதன் என்பவன் பிறப்பவன். மனிதர்களுக்கு மற்ற இதர ஜீவன்களுக்கு இறங்கி வந்து அருள் கொடுப்பவன் இறைவன்.
அப்ப ஆண்டவன்
நம்மளை ஆட்கொள்பவன், அதனால நம்மளை ஆண்டு கொள்ளக்கூடியவன்.
கடவுள்
கடந்து நீ உள்ளே செல், இதயத்துள்ளே மனமது கோவில் இல்லையா?
கடந்து. ஓ, மனமது
இதய இதய கோயில் பார்த்திருக்கையா?
நான் பார்த்தேன்.
இதய கோயில் போய் பார்த்தது இல்லை.
நான் அந்த படம் பார்த்தது இல்லை.
அதுல ஒரு உதய கீதம் இருக்கு, அது பார்க்கலையா?
ஆஹா.
ஏங்கம்மா
கீதம் சங்கீதம் சங்கீ சங்கு மேல இருக்கு.
உதய கீதம் இருக்கு இல்லையா? ஏய், என்ன சங்குடு கையை அங்கே காட்டுற? சங்கு மேல இருக்கா கீழே இருக்கா? உன் கை பதனம் வாய் பதனம் எப்படி எரியா நீ காட்டுறியா இல்லையா?
நான் ஒண்ணும் தப்பா பேசல, உங்க பார்வை தப்பு கணக்குல போகுது. நீங்க ஏன் தப்பான கண்ணோட்டத்துக்கு இருங்க.
தப்பு நான் இல்லையா? நீ இந்த பாரு, நீங்க கையை காட்டாம இருங்க, கையை காட்டாம நீங்க பாடி இருந்தீங்கன்னு அதுக்கு நான் கேட்டிருந்தா ஏங்க அப்படி உங்க சந்தையை புத்தி வந்து கேட்டுக்கலாம்.
நீங்க சரி.
நீ கையை காட்டல.
நீங்க ஏன் ஓட்டத்தை பாக்குறீங்க?
ஏப்பா மனுஷனுக்கு மனுஷன் நேரம் பார்த்து பேசும்பொழுது சரி நான் பார்த்தது உனக்கு எப்படி தெரியும்?
சரி, அப்ப நான் என்னங்க
இதை மட்டும் சொல்லு. நான் உன்னை பார்த்து சொன்னேன், அது உனக்கு எப்படி தெரியும்?
அதை நான் பார்த்தேன்.
அதுதான்டா. அப்ப மனுஷனுக்கு மனுஷன் பார்த்தானே பேசுறான்.
ஆமா,
அப்ப நான் உன்னை பார்த்தேன் என்பதை நீ பார்த்தா எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட.
அப்ப சைகையை ஏன் பாக்குறீங்க?
சரி, என்னையா ஒரு உருவத்தை பாக்குறான், உருவத்தை கையை சேர்ந்து வாய் பேசுறது பல்லு தெரியுது, காது தெரியுது, எல்லாம் தெரியுதுல.
சரி,
அப்புறம் உன் கையை பார்த்தாலும் சொல்ல முடியும்.
ஆமா. அப்ப கைய பார்த்து எல்லாம் சேர்ந்து பேசுவீங்க.
அதுவும் இல்லாம நான் குறி பார்த்து சொல்லக்கூடியவன் தெரியுமா?
அப்படியா? வாயை அசைவு வச்ச கண்டுபிடிப்ப என்ன பேசுற அப்படின்னு நெசமா தானே?
எங்க நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லிவிடுவேன்.
உண்மையாக தானே?
உண்மை.
ஒரு மனுஷனை சப்புன்னு அடிச்சா போது என்ன வரும்?
கண்ணீர் வரும், அழுக வரும்.
கண்ணீர் வரும், அழுக வரும்.
ஆமா, வருமையா ஏனையா?
அழுதா கண்ணுல தண்ணி வரும். நான் கேட்கிறேன், தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானே.
இந்த பத்தியா கையை வச்சுட்டான் பாருங்க. இதைத்தாண்டா நான் சொல்வேன்.
நான் துணியத்தான் இருக்க போறேன், துணியை இருக்க போறேன்.
எதை எதை பிடிச்சிருக்கிற? நல்லா சொல்லிய, வெளியில வேற மாதிரி இருக்குது, அதை பிடிச்சிருக்க கூடாது.
எதை?
ஏன்னா வர்றது அதானே.
எது
ஏய், இப்படி சொன்னதுதான் சொல்றேன். ஏன்னா பிரச்சனையை உருவாகிறதுக்கு காரணம் அதுதான், இந்த தண்ணி தான்.
எது?
தண்ணி தானே இப்படி உங்களுக்கு பிரச்சனை தானே?
ஆமா, நிறைய நாடகம்.
நீங்க தான் சொன்னீங்க தண்ணி எதுல வந்தாலும் தண்ணியான்னு கேட்டார்ல, தண்ணி தானே உலக பிரச்சனை. ஏன்னா பாருக்கும் நல்ல நாடு என்று சொல்லி வைத்தான் பாரதி என்று. உலகம் இன்னைக்கு பாரதம் போய் கிடையா கிடக்குது, அங்கே இருப்பதும் தண்ணி தானே.
ஆமா,
ஏன்னா இந்த தண்ணி என்பது எப்படி வேணாலும் நம்ம உலகம் ஏத்துக்கிறோம். உழுதுண்டு வாழ்வரை வாழ்வார், மற்றெல்லாம் தொடுதென்று பின் செல்பவர் என்றான் வள்ளுவன். ஆக உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னா துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூவும் மழை. வான்மழை என்ன உலகத்துல எந்த விஷயம் வாழ முடியுமா?
முடியாது.
அப்ப வானத்தில் வரக்கூடிய மழை இருக்குல்ல, விழுகிற இடத்தை பொறுத்து நிறம் மாறுதுல, சிவப்பு கலர் மாறுது, அது வண்டல் மண்ணில் விழுகிறது.
செம்மண்ல விழுந்தா சிவப்பு கலர்ல மாறும், கரச காட்டுல விழுந்தா கருப்பு கலர்ல மாறும், மண்டல் கலர்ல மாறும்.
அதே சமயம் உப்பு கரிக்கிறது கடல் நீர்.
கடல்ல விழுந்தா
அப்ப விழுகிற தண்ணி விழுகிற இடம் இருக்கு பாருங்க, இடத்தை பொறுத்து இடம் மாறுமியா.
தண்ணி நல்ல இடத்துல விழுந்தா நல்லா இருக்கும்.
நீங்க வேற மாதிரியே கேக்குறீங்க.
நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நான் தான் நான் தப்பா ஒண்ணு கேட்கிறாரு.
பூரா வந்து கேளுங்க. இல்ல இல்ல, நீங்க சொல்றத பார்த்து சிரிக்கிறாங்களா எனக்கு புரியுது. ஏன்னா சிரிக்க வைக்கிறதுக்கு நீ, சிந்திக்க வைக்கிறதுக்கு நான்.
சிந்திக்க வைங்க.
இப்ப நீங்க தண்ணியை பத்தி சொன்னீங்கல்ல, இன்னும் கிடையாது.
ஆமா, சிந்திக்க வைங்க.
நம்ம சொல்றது வான்மழை. இந்த மழை நீராகப்பட்டது தூய்மையா இருக்கும், விழுகிற இடத்தை பொறுத்து இடம் மாறும்.
வான்மழையா?
ஆனா மனிதனுடைய உடம்புக்கு அதே அந்த தூய்மையான நீரை நம்ம குடிநீரா குடிக்கிறோம். அதே துப்பாருக்கு துப்பாய குடிக்கிறதுக்கு நீராகவும் பிறகு உணவுக்கும் அது விவசாயத்திற்கு அடிப்படை நீராக பயன்படுது.
ஓ, விவசாயத்துக்கு பயன்படுகிறது. ஆமா.
அதுதான் வள்ளுவன் சொன்னான். இந்த நீராகப்பட்டது நம்ம குடிக்கிற பாருங்க, அது தாகத்துக்கு அருந்தினா அதுக்கு பெயர் தண்ணீர்.
ஓ, தாகத்துக்கு
தாகத்துக்கு குடிக்கணும்ல, உள்ள போயிடுச்சு, குடிச்சிட்டு தண்ணீர் தாகம் அடங்கிருச்சு.
தண்ணி அடங்கிருச்சு.
ஆனால் இப்படி கடினமான உங்களை போல ஒரு காட்டுல ஒரு உழைப்பாளி அப்படி வேலை செய்யும் பொழுது அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு வந்து வெளியே வரும்.
அது வியர்வை.
பாருங்க, தாகத்தை குடிக்கும் போது தண்ணீரா இருந்துச்சு, மனிதன் உழைக்கும் போது வெளியில வந்தால் வேர்வை வந்துச்சா?
வேர்வை,
அதே ஒரு அடிவன் நீ சொன்ன மாதிரி அழுகை, அழுகையிலிருந்து வந்து விட்டால் கண்ணிலிருந்து வந்தால் அதுக்கு பெயர் கண்ணீர், மூக்கிலிருந்து வந்தா சளி, வாயிலிருந்து வந்தா எச்சில், உள்ளே பெருக்கெடுத்தால் அதுக்கு பெயர் ரத்தம், அதை வெளியில கழிக்கும் பொழுது சிறுநீர்.
கண்ணீர், ஓ எச்சி, ரத்தம்.
இன்னும் ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் பொழுது அங்கே இல்லறவாழ் ஈடுபட்டு மகிழ்ச்சி சந்தோஷத்தில் வந்தால் அதுக்கு பெயர் களைப்புள் விருதமல்ல, கலப்போடு வருவதற்கு பெயர், அதுக்கு பெயர் விந்து.
ஆமா,
இன்னும் ஒரு தாய்மை அடைந்து விட்டால் ஒரு பெண்ணு அதே தண்ணி உள்ள ரத்தமா ஓடி போய் அதற்கு மேல வரும்பொழுது மார்பிலிருந்து வந்தால் அதுக்கு பெயர் பால்.
பால்.
பாருங்க, உள்ளுக்குள்ள போன தண்ணி உடம்புக்குள்ள போய் எத்தனை பெயர் மாற்றம் ஏற்படுகிறது.
அப்ப
இவர் கையை காட்டுறாரு, தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானே.
ஏன் சாமி, அப்ப ஒத்த தண்ணி கொல்லப்பட்டதால வருது இல்ல? அந்த குடிக்கிற தண்ணி நிறைய இதுக்கு பயன்படுகிறது
கையை எப்படி காட்டுற, குடிக்கிறது இங்க காட்டுற, உள்ள போறதை காட்டிய வெளியில வர்றதை காட்டிக்கிட்டு இருக்க.
இல்ல? அந்த தண்ணி உள்ள போற தண்ணி
விந்து விட்டாயடா மகனை நொந்து கட்டாயடான்னு வந்து தெரியுமா? ஆக தண்ணீர் இடத்துக்கிட மாறுபட புரிஞ்சுக்க.
அப்படியா?
ஆமா,
அப்போ எப்பேர் கொண்ட விஷயங்களா இருந்தாலும் தாங்கள் அதுக்கான தகுந்த பதிலை எடுத்திருப்பீர்கள்.
கண்டிப்பா சொல்லுவேன்.
அப்படித்தானே?
வாங்க.
நீங்க எத்தனை பேர்ட்ட போயிருப்பீங்க? இல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தருத்தி முடிச்சவனே, தருத்தி முடிச்சவனே. கேட்கறதுக்கு கேள்வினா மத்தவங்க சிரிக்கிறாங்க, ஏன் நம்ம சிரிக்கிற காரணமா ஏன் கேட்கலாமாடா?
விவரத்தை நீங்க சொல்லுங்க.
ஒரு பெண் இருக்காங்கல்ல, ஒரு பெண்மணி வந்து வீதியில நடந்து வர்றாங்க.
சரி,
அந்த வீதியில் நடந்து வரும் பொழுது, அம்மா உங்களை பார்த்தா பசு மாதிரி இருக்குண்டுவேன். அந்த பெண்மணி ரொம்ப சந்தோஷப்படுவா.
சந்தோஷப்படுவார்.
ஏன்னா பசு என்பதை நம்ம கோமாவா குலமாதான் கும்பிடுறோம், தெய்வமா நினைச்சு கும்பிடுறோம்.
ஆமா, கூப்பிடுறோம்.
10 லட்ச ரூபாய்க்கு வீடு விட்டாலும் பசுமாட்டை கண்ட உள்ள விட்டு தாண்டா நம்ம கிரகப்பிரவேசம் இருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, நினைக்கிறோம்.
அப்ப அது தெய்வமா நம்ம நினைக்கிறோம். அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் ஒரு பெண்ணை பசு நினைக்கும் பொழுது.
சரி,
அதே வார்த்தை எல்லாம் ஒரு இனம் கொஞ்சம் மாத்தி போட்டு என்னமா உன்னை பார்த்தா மாடு மாதிரி இருக்குது, விளக்க மாத்திரை அடிப்பா.
அடிக்கும்.
ஏன்?
ஏன்
பசு என்ற பொழுது அமைதியாக சந்தோஷப்பட்ட அந்த முகம், மாடு என்ற பொழுது கோபம் வருது இல்லையா? அப்ப அந்த வார்த்தையை விடுறதை பொறுத்து தாங்க இருக்கு.
வருது?
அது மாதிரி எங்க எத்தனை பெண்களுக்கு நீங்க உதவி செஞ்சலாம்ல, யார் யார் அப்படின்னு கேட்டா ஒரு நியாயம் இருக்கு.
ஓ, அப்பா
நீங்க எத்தனை பொம்பளைகிட்ட போயிருப்பீங்கன்னா,
எத்தனை பேர்ட்ட போய் நல்லா செஞ்சீங்கன்னு சொல்ல வர்றேன்.
நான் செஞ்சது பூரா ஆளை காட்டவா?
ஆள் தெரியாம தான் போவீங்களா?
இல்ல, யார் அதைத்தான் கேட்கிறேன். நான் போன கூட உங்களுக்கு தெரியுமா?
ஏங்க சொல்லுங்க பாப்போம்.
காயத்ரி யாரியா? காயத்ரிட்ட நான் போயிருக்கேன். ஏங்க அவளை ஆள் சொல்லி யாருன்னு
காயத்ரி, காயத்ரி போனீங்களா?
சொல்லிய? ஆமா.
கரூர் சுப்புலட்சுமி மக
ஐயோ, நான் அவளை சொல்ல, அவளுக்கு டேய் அவளை முழு பிள்ளைன்னு எனக்கு பிறக்கும் நாள் தெரியும்டா.
இப்ப வள்ளி வசம் ஓ
கருக்குறிச்சி சுப்புலட்சுமி மகன் உனக்கு தெரியும், பழனிக்குமாருக்கு அக்கா மகன் உனக்கு தெரியுமா? நம்ம அழகு எனக்கு இதெல்லாம் எங்க இந்த காயத்தை சொல்ற. சரி, நீ என்ன ஆளை மாத்தி பேசிட்டு ஆளை மட்டும் வந்துட்டு உறவு மாத்தி விட தெரியுது.
சரி சரி சரி.
நான் இந்த காயத்தை சொல்லியா?
ஓ,
காயத்ரி, சாவித்திரி, கலைவாணி, அனுசுயா, அகலிகை, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திரௌபதி, இன்னும் பாதாள நாகலோக கன்னிகள். நான் போகாத இடமே கிடையாதுயா.
இத்தனை பேர்த்த போனீங்கல்ல, முதல் துவரங்குறிச்சி பெரியாஸ்பத்திரி போங்க, எது வந்து தொலைச்சிருக்க போகுது.
ஆமா, ஏன்
இத்தனை பேர்த்த போனா எது வரதான் செய்யும்.
நான் போன தொலைஞ்சதே போறேன், வந்த தொலையில போகல.
ஓஹோ, அப்படியா?
போனது தொலை, போன தொலைஞ்சிச்சு இல்லை, வந்து தொலைஞ்சிச்சு இல்லையா? தொலை இருந்தனால போனேன். போட தொலைவில் இருந்தாலும் போய் வரக்கூடிய தகுதி படைத்த வேண்டாமா?
தொலைவில் இருந்தாலும் தாங்கள் சென்று வரக்கூடிய
அதை அருகாமையில் வரக்கூடிய காரணம் தெரியுமா? இப்ப வெகு தூரத்துல இருக்குல்ல, அதை நான் நினைச்ச அருகாமை வந்துடுறேன்.
உடனே
பெரிய பாறை இருக்குல்ல, அதை வந்து கண்ணுக்கும் புலப்படாத ஒரு தூசி ஆக்கிடுவேன். இந்த பாட்டு முருகான ஒரு சின்ன ஒரு கடுகு இருக்கு இல்லையா, கடுகு மலையாக்கி காட்டுவேன். தண்ணீர்ல நீருக்குள்ள போனா நீங்க எல்லாம் நீச்சல் தெரியும் மூழ்கிடுவீங்கல்ல, நான் நீருக்கு மேலேயே நடப்பேன்.
முங்கிருவோம்.
நெருப்பை தொட்டா சுடுமில்ல, நெருப்பு பிடிப்பேன்.
ஓ, சுடு.
செத்து போயிருக்கிற ஒரு மனுஷனாகப்பட்டவன் செத்து போனவுடைய உடம்புக்குள்ள போய் ஏன் உயிரை செலுத்தி அவனை போல நடமாடுவேன். இதுக்கு பெயர் பிரகாமியம் கூடு விட்டு கூடு வாய்தல். இதற்கு பெயர் தான் 8 வகை சித்து. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்து வசித்து என்பார்கள். 8 வகை அற்றம சித்துக்களை கற்றது நாங்கள்லாம்.
8 வகை சித்துக்களை
அதனால்தான் என்னை போன்றவர்களை சித்தர்கள் என்பார்கள், ஞானி என்பார்கள்.
அப்படி என்றால் தாங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது.
உனக்கு தெரியப்படுத்துவதற்காக நீ என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் தெரியப்படுத்துறேன்.
எந்த விஷயம் கேட்டாலும் தாங்கள்
என்ன கேட்கணும்னு நீங்க கேளுங்க, கண்டிப்பா பதில் உரைப்பதும் என்று கிடையாது.
பதில் உரைப்பீர்கள்.
கேள்வி வந்து அதுக்கு பதில், எல்லாத்துக்கும் பதில் வர முடியுமா?
எல்லாத்துக்கும் பதில்.
கேள்வி வந்து அதுக்கு பதில் உண்டு,
தகுந்த கேள்வியை கேட்டால் தகுந்த பதில் கண்டிப்பா வரும்.
அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும்.
இந்த உலகத்துல ஆணை படைக்கிறது யார்?
சொல்லுங்க. எது எங்க பாத எல்லாமே எங்க பாத?
ஆணை படைப்பது, பெண்ணை படைப்பது, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் கூட திருநங்கைகளை படைத்தது
அது படைப்பினை அப்படி உருவாகிறது இல்லை.
ஏன்?
குணாதிசீகர்
ஓ, குணாதிசயம்.
படைப்புல வந்து பொதுவா அப்ப நான் கேட்கிறேன், அழின்னு சொன்ன, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அந்த அழின்றதோட உருவம் எப்படி நீ சொல்லு.
ரெண்டு கலந்துர,
எப்படி?
ஆண் பாதி பெண் பாதி.
ஓய, ஆணுக்கு போலதான் எல்லாமே இருக்கேன், குணாதிசயங்கள் மட்டும்தான் என் மாறும்.
பின்ன ஓ
நல்லா புரிஞ்சுக்க.
ஓ சைகை.
இப்ப நான் கேட்கிறேன், ஆண் பாதி பெண் பாதியா இருக்கு அழின்றீல, ஒரு கண்ணு ஒரு மூக்கு இப்படி எல்லாம் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்?
ஆமா. ஆமா, அது பப்பாதியா இருக்கும்.
ஏ, அவங்களுக்கு நீ பாத்தியா நீ?
இல்லையே, எல்லாம் சரியா தான் இருக்கு.
அப்புறம் எப்படி சொல்ற? அதைத்தான் சொல்றேன். உருவமாக்கப்பட்டது ஆண் போலதான் இருக்கேன்.
ஓ,
அவங்களுடைய நடைமுறையும் பழக்க வழக்கங்கள் குணாதிசயங்கள் தான் மாறி இருக்கு. என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
வினை விதைச்சவன் திணை விதைச்சவன், அதுதான் என் காரணம்.
வினய இருப்பான், திணைய இருப்பான். ஓ,
இப்ப ஒரு ஆணு பெண்ணும் இப்ப நீங்க கேட்டது நியாயமான கேள்வி. ஆனா இதுல அறிவியலும் உண்டு, ஆன்மீகம் உண்டு.
எப்படி எப்படி?
எப்படி கேட்டீங்கன்னா, ஒரு புருஷன் பொண்டாட்டி, ஒரு கணவன் மனைவி இல்லற வாழ்வோடு ஈடுபடுறாங்க.
சரி, ஆமா, இல்ல வாழ்வில் ஈடுபடுறாங்க.
எப்படி ஈடுபடுவாங்க?
இந்த வலதுகளை என்பது இடகலை பிங்களை சொல்வாங்க.
ஓ
இடகலை என்பது இடது நாசியில் வரக்கூடிய சுவாசம், பிங்களை என்பது வலது நாசியில் வரக்கூடிய மூச்சு.
சுவாசம், சுவாசம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஓ
ஒரு பெண்ணோட நம் புணர்ச்சி உடல் உறவு கொள்ளும் பொழுது 3.75 நாழிகை 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பக்கம் சுவாசம் மாறுபடும்.
ஓ
இதை வந்து மூத்தவர் முன்னோர்களுக்கு இந்த ஜாதக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த விஷயங்கள். எப்படின்னா இந்த கலை இருக்கு இல்லையா, இந்த சுவாச கலை 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பக்கம் மாறும்.
ஆ சுவாசம்.
1.5 மணி நேரம் 3.75 நாழிகைக்கு வலது பக்கம் வந்து மூச்சு காத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் அது மாதிரி இடது பக்கம் வரும். இப்ப கூட நீங்க பாருங்க, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா உங்களுக்கு 2 துவாரம் இருக்குல்ல, ஏதாவது ஒண்ணுதான் மூச்சு காத்து வரும். அது சூடா தெரியும் பாருங்களேன். ஒண்ணு சும்மாதான் இருக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்க 2 பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் கிடையாது. ஒரு அந்த அதை வச்சு பாக்குறாங்க ஐயா, சும்மா வச்சு பாருங்க, சும்மா வச்சு பாருங்க, அது விடும்போது தெரியும்.
ம் ஓ
ஏதாவது ஒரு பக்கம் தான் வரும். அப்படி வலது பக்கம் இந்த சுவாச காற்று சுடுமணி ஓடுகிறது வச்சுக்கோங்க. அதாவது வலது பக்கம் பிங்களை அப்படின்றபடியா இது ஓடுது பாருங்க. அந்த நேரம் புணர்ச்சி கொண்டு தன்னுடைய ஆண்களுடைய விந்து பெண்ணுடைய சுரோனிதத்துக்குள்ள போயிடுச்சு வச்சுக்க, அங்கே ஆண் குழந்தை பிறக்கும்.
ஓ ஓ வலது பக்கம்.
இடது பக்கம் சுவாச கலை ஓடும் பொழுது ஆணுடைய விந்து என்று சொல்லக்கூடிய சுக்கிலம் பெண்ணுடைய சுரோனிதத்தை கலக்குதென்றால் அங்கே பெண் குழந்தை பிறக்கும்.
ஓ
எப்பொழுது ஆண்களையும் பெண்களையும் வடகலை பெண்களை என்று சொல்லக்கூடிய இரண்டு சுழுமுனை என்று ஒன்று இருக்கு. சுழுமுனை உச்சந்தோங்கி நிற்கும். இந்த சுழுமுனையில் நிற்கும் பொழுது ஒரே ஒரு நொடி பொழுது தன்னை மறந்து புரட்சி ஈடுபடுவான்.
ஓ
அப்படி ஈடுபடும் பட்சத்தில் அந்த விந்தாகப்பட்டது பெண் கர்ப்பத்திலே போனால் அங்கே ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல், அதாவது ஆண் உருவத்தோடு அந்த ஒரு நொடி இருக்கு பாருங்க, பெண்ணுடைய அந்த உணர்ச்சிகள் கலந்து அங்கே அழி என்பவன் பிறக்கப்படுவான்.
ஓ ஓ
குணாதிசயம் மட்டும் மாறும், ஆனால் உருவத்திலே உறுப்புகள் மாறாது.
ஓ
உறுப்புகள் மாறாது.
ஓ
மாற்றி வைப்பதற்கு நீங்க பல லட்சம் செலவிக்கிறார். பாம்பையா மும்பை, பாம்பை இப்ப மும்பை, அங்கே போய் அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம்.
ஆ ஆமா மும்பை. ஓ இது சில உண்மைகள் இருக்கு.
ஆனா அறிவியல்பூர்வமாக இப்படி சில விஷயங்கள் இருக்கு, இன்னும் செயல்பாடுகள் மூலமாகவும் இருக்கு.
ஓ
இந்த கை கால் பிறக்க நொண்டி இருக்கு இல்லையா, கண்ணு தெரியாத குருடனாக, காது கேட்காத செவிடனாக, கை கால் நொண்டியாக, வாய் பேசாத ஊமையாக, இப்படியே இருக்காரு தெரியுமா?
ஆமா,
அதற்கெல்லாம் தெரியுமா முன்னோர்கள் விதைச்ச வினை.
ஊழ்வினை பயன்.
தாத்தன் பார்த்தேன் பூட்டைக்கு இருக்கேன்ல, அதை செஞ்ச வினைகள் இருக்குல்ல, நல்லவே சொத்து 4 தலைமுறைக்கு, அவத்த கொய் சொத்து அந்த தலைமுறையை அழிஞ்சு போய் சொல்றாங்க இல்லையா?
ஓ ஓ ஓ
அது மாதிரி நம்ம முன்னோர்கள் பாட்டை மூட்டை பாவங்கள் செஞ்சிருந்தா நமக்கு வரக்கூடிய வாரிசு நொண்டி நொட கூணு குருடு இப்படி பிறப்பான்.
எனக்கு ஒரு சின்ன விஷயம்ங்க, ஒரு வார்த்தை கொடுத்துருக்கீல்ல, பாட்டேன்
என்னையா சொல்லிய? ஆமா ஆமா, அப்பா
பாட்டேன் பூட்டேன்னு தலைமுறை தாங்க.
7 தலைமுறை இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச உண்மை சொல்லவா?
சொல்லுங்க.
நான் எனக்கு அப்பா, அதுக்கு மிஞ்சி போனா தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு மீறி போனா பாட்டு, அதுக்கு மீறி போனா என்ன?
அப்பா தாத்தா. இப்ப நீங்க நாளை போட்டிருக்கீங்க.
நான் போட்டிருக்கேன்.
அப்பா நீ உங்க அப்பா தாத்தா பாட்டே.
நான் அப்பா தாத்தா பாட்டு, மொத்தம் 7 தலைமுறைன்றாங்கல்ல, இன்னும் 3 யாரு?
ஆமா. இப்ப நீங்க நாளை போட்டிருக்கீங்கல்ல, நான் ஒரு 3 போடுறேன்.
நாளை போட்டிருக்கேன், 3 போடுங்க. அந்த 3 விஷயங்களை என்ன?
வாடா இல்லடா, மூன்று என்றது என்ன கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க ஒன்று ஒன்னாச்சா, உங்களை பெற்ற அப்பா ஆச்சா, அடுத்து தாத்தா ஆச்சா, பாட்டன் ஆச்சா.
ஒண்ணு அப்பா, தாத்தா, பாட்டு.
பாட்டனுக்கு அப்ப யார் தெரியுமா?
யாரு?
அவன் தான் ஓட்டன்.
யாரு?
ஓட்டன் அவனுக்கு பெயர்.
பாட்டனோட அப்பே கோட்டை மிச்சம் வந்து
பாட்டனுடைய அப்ப ஓட்டன். ஓட்டனுக்கு அப்ப இருக்கான் பாருங்க, அவன் தான் சியோன், சேயோன்னு சொல்லுவாங்க.
யாரு? ஓ, இந்த சீயாண்டு வாங்கல.
நாம சொல்றாங்க நம்ம இல்லையா, வர்றாங்க எங்க சியான்னு சொல்றாங்க இல்லையா? சியான்னு தெரியுமா?
ஓ, ஆறாவது யாரு?
ஆறாவது தலைமுறை. அதற்கு மேலே ஒருவன் உண்டு, அவன் தான் பரன். பரனுக்கு கொண்டாட்டி பேர் பறை. ரெண்டும் சேர்த்தா தான் பரன் பறை. அதனாலதான் நம்ம ஆட்கள் சொல்ல பரம்பரை 7 தலைமுறை.
ஓ, ஏழு ஏழு பரம்பரைன்றாரு.
எப்படி நல்லா பாருங்க. நீ ஒன்னு நீ பிறகு நிக்கிற, உனக்கு அப்பானா அம்மா,
நான் நிக்கிறேன். ஆமா, அப்பா அம்மா பாட்டி.
தாத்தா பாட்டன் பாட்டி தான் வரும்.
பாட்டி
ஏன்னா இங்க வந்து ஆத்தா இல்ல தாத்தா வரும்பொழுது ஒண்ணு அப்பத்தாவா இருப்பா, இல்லாட்டி அம்மாச்சியா இருப்பா.
அம்மா சரிப்பா.
பாட்டன் பாட்டி, கூட்டன் கூட்டி, ஓட்டன் ஓட்டி, சியோன் சேயோன், பரன் பறை.
பாட்டன் பாட்டி, கூட்டன் கூட்டி. ஓ ஓ
ஏழு வந்துருச்சா?
ஓ, இந்த 7 வர்க்கம்
அதைத்தான் சொல்றேன். நம்ம இப்ப 7 தலைமுறைக்கு பெரிய குடும்பம் முடியாதீங்க.
அந்த பரம்பரை.
அந்த பரம்பரை ஏன் அந்த பேர் இத்தனை பேர் வைக்கல இல்லையா? அதை நமக்கு மூத்த வாரிசு இருக்கா பாருங்க, அவனை சொல்றதுக்காகத்தான் பரன் பறை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து எங்க பரம்பரைடா.
எங்க பரம்பரை சொத்து. அப்ப 7 தலைமுறையா கட்டி வச்ச சொத்து.
இதுதான் கணக்கு.
அப்ப பாருங்க, இவ்வளவு விஷயங்கள் நுணுக்கிற ஓ,
நிறைய இருக்கியா? ஒரு வார்த்தைக்கு 1000 வார்த்தைகள் உண்டு.
ஒரு வார்த்தைக்குள்ள ஏகப்பட்ட அர்த்தம் இருக்கு.
கண்டிப்பா நீங்க என்ன கேட்டா நான் பதில் சொல்லுங்க, நான் தயார்.
ஓ, இப்படி சில விஷயங்கள் தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்தணும்.
தெரியாததை தெரிய வைப்பது என் கடமை. அது கடமையை செய்வது பலனை எதிர்பார்ப்பதில்லை.
இப்போ நீங்க நாடகம் முடிஞ்சிச்சுன்னா கதைக்கு அப்பாற்பட்டு நாடகம் முடிஞ்சிச்சுன்னா இருங்க, உங்களோட எதிர விடுங்க.
சரி வாங்க.
ஆனா நம்ம எல்லாம் உங்களோட கேள்வி கேட்கிறேன், அவங்கள வச்சு உங்களை தொட்டு வர்றேன்.
ஏன் அவர்கிட்ட கேட்கிற?
ஆனா நம்ம எல்லாம் வேலைக்கு போவோம்ல, வேலைக்கு போனா சனிக்கிழமை என்ன கொடுப்பாங்க? மொத்தம் கொடுப்பாங்கல்ல, அதுக்கு என்ன பேர் சொல்லுவோம்? என்னப்பா இந்த என் சித்தப்பா சொல்றாருல, சம்பளம்.
சம்பளம்.
இந்த சொல்றா பாத்தீங்களா, ஒரு வேலை பார்த்தா அதுக்கு கூலி என்னது? சம்பளம். முதல்ல இந்த சம்பளம் முதல்ல என்ன?
வேலை பார்த்தா அதுக்கு கிடைப்பது கூலி.
கூலிங்க. கூலி என்ன சித்தப்பா சொன்னாரு? சம்பளம்.
நீ சொல்ற பார்த்தா வேற எவனும் சொல்லி கொடுத்த மாதிரி கேட்கிறாங்க.
அப்படி இல்ல,
இல்ல, இதுக்கு நீ கேட்டதுக்கு சம்பந்தமே இல்லையே.
சம்பந்தமே சொல்லுங்க.
ஏ இந்த பாரு, நான் சொல்றது கேளு.
ஒரு வார்த்தை முத இருக்குன்னா அந்த வார்த்தை ஏன் உருவாச்சுன்ற அடிக்கருத்து இருக்கு பாத்தீங்களா? அடிக்கருத்து,
அது அடியில கருத்து தான் இருக்கும்.
அடிப்படை கருத்துங்க.
ஏ இந்த காசுக்கு சொல்லுவா நம்ம தெரியுமா, கூலிக்கு மாரடிக்கிறாங்க.
என்ன? ஆமா,
கூலி என்பது வேற, காசு என்பது வேற. அதை நாணயமா வாங்குறோம், பொண்ணு பொருளா வாங்குறோம்.
நாணயம் வாங்குறோம்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
பொதுவாக வேலை பார்த்தால் கூலி கொடுக்க வேண்டும் அப்படின்னு பொதுவானது. ஆனா இந்த சம்பளம் என்ற வார்த்தை இருக்கு பாத்தியா, அதை ஏன் சம்பளம் அப்படின்னா இக்காலத்தில் அல்ல, அந்த காலத்தில் ஏற்பட்டது.
ஆமா. ஓ,
எப்படின்னா, இது வந்து மக்களாட்சி.
என்ன?
அன்று புறம் மன்னர் ஆட்சி.
மன்னர் ஆட்சியா
ஏன்னா நாடு ஒரு நல்லா இருக்கணும், நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியா இருக்கணும்.
சரியா இருக்கணும்.
மன்னன் எவழியோ மக்கள் எவழி, கோன் எவழியோ குடிவடை எவழி.
மக்கள் அவரு
கோன் அரசன், அரசன் எப்படி இருக்கானோ அது போல மன்னன் இருப்பானா.
அரசன்
அப்ப அந்த காலத்துல சொல்லுவாங்க தெரியுமா, அடே ஆண்டவனுக்கு சொத்து அத்தனை ஆண்டவர்கள் அரசாங்கத்துக்கு தானே சொந்தம்.
ஆமா, புரிச்சுக்கிட்ட பணம்.
இன்னைக்கு தான் என் தலைக்கு தானே பிரிச்சுக்கிட்டேன், காலங்கள் கடந்து பட்டா போட்டுக்கிட்டேன், பத்திரம் வச்சுக்கிட்டேன், உன் சொத்து ஏன் சொத்து, அன்னைக்கு பொது சொத்து, பொது சொத்து வர்றது அப்பதான்.
ஆமா, பொது சொத்து, பொது சொத்து.
அதனால அந்த காலத்துல வரி வசூல் பண்ண இன்னைக்கு வசூல் பண்றேன். அந்த வரி வேற, இந்த வரி வேற.
என்ன?
அம்மையா அன்னைக்கு வரி பண்ணாங்கன்னா அதனுடைய காலங்கள் வேற, இன்னைக்கு உள்ள காலங்கள் வேற. இன்னைக்கு அந்த வரி, கொலா வரி, தண்ணி வரி இதெல்லாம் கிடையாது.
ஓ,
அப்ப இதுக்கு என்ன காரணம்னா, அந்த காலத்துல மன்னர் ஆட்சியில பொதுவா வேலை பார்ப்பாங்க. இந்த வேலை பார்ப்பவர்களை எங்க போய் வந்து கூலி வாங்கணும் தெரியுமா?
எங்க?
அரசாங்கத்துடைய கருவூலத்துடைய கருவூலம்னா சேமிப்பு கிடங்குன்னு சொல்லுவாங்க.
ஓ, தானிய கிடங்கு மணிக்கு.
தானிய கிடங்கு மாதிரி சேமிப்பு, பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா? அப்பொழுது பணம் என்பது இல்ல.
அப்ப காசு இல்லை.
அந்த காசு பணம் இல்லாத காலத்திலே என்ன சேமிச்சு தெரியுமா?
என்ன?
நாட்டில் விளையக்கூடிய தானியங்கள் பொண்ணு பொருள் இவைகளை சேர்த்து வச்சிருப்பாங்க கருவூலம். அந்த கருவூலத்துல வேலை பார்த்த எல்லாரும் ஆணு பண்ணி எல்லாம் போய் அரண்மனையில கையை கட்டி நிற்பாங்க வரிசையா. வேலை பார்த்துட்டீங்களா வாங்க வாங்கட்டு அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு கொடுப்பாங்க இல்லையா?
ஓ,
ரெண்டு கொடுப்பாங்க.
என்ன
என்னன்னா அந்த காலத்துல அதிகமாக விளைஞ்சது நம்ம நாட்டுல தானியத்தில் சிறந்தது பெரிய நெல்லு தான் அதிகபட்சமா விளைந்தது. அப்ப நெல்லு என்பது எது தெரியுமா? அந்த நெல்லை வந்து பொதுவா சம்பா அப்படின்வாங்க.
அது? ஓ
சம்பா என்ற நெல்லையும் அந்த
ஓ, இப்ப கூட இருக்கு சம்பா அரிசி.
சம்பா என்ற நெல்லு இருக்கு இல்லையா, அதுவும் அந்த காலத்து வரை இந்த காலத்து வரைக்கும் உப்பு இல்லாம எந்த பண்டம் நிக்க முடியுமா?
உப்பு இல்லாம குப்பை இல்லை.
உப்பு இல்லாம பண்டம் குப்பை இல்லை. சமைச்சாச்சுன்னா உப்போடு சாப்பிடணுமா இல்லையா?
ஆமா.
அந்த உப்புட்ட வரை உள்ளளவு நினைக்கணும்ல, அந்த அடிப்படை கருத்தோடு உப்பு. இப்ப நான் ஒரு மரக்கா 4 படி நெல்லு கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு கால்படி உப்பு. சம்பா அளம் என்றதுக்கு உப்பு என்பதற்கு அளம் என்றது வார்த்தை தமிழிலே. அப்ப சம்பா என்ற நெல்லையும் அளம் என்ற உப்பையும் சேர்த்து கொடுப்பார்களாம்.
ஓ
சம்பா அளம், சம்பா அளம் ரெண்டு கூட்டி பாருங்க, சம்பாளம் சம்பளம் வந்துருச்சா? அன்னைக்கு கூலி தான் கொடுத்தேன் நாட்டுல.
ஓ
அதைத்தான் போய் கேட்பாங்களா, முந்திரி போய் வாங்கிட்டு வந்துருக்காங்கல்ல, என்ன கருப்பாயி சம்பா அளம் வாங்கிட்டியா, சம்பா அதை நெல்லு உப்பு வாங்கிட்டியா?
ஆ ஓ
அந்த அரசாங்க கருவூலத்துல போய் அப்படி கரெக்டா சம்பா அளம் சம்பா வாங்கிட்டு இல்லையா, இல்ல சம்பா அளம் வாங்கலையா?
ஓ, அது மருவி.
அந்த இதை வாங்கி மருவி மருவி அந்த ஆ என்று சொல்லக்கூடிய விகாரம் எடுத்து மருவி சம்பா ஆளப்படுறது சம்பாளம் அப்படி மாறிட்டாலே சம்பளம்.
அப்ப சம்பளம்னா காசு கிடையாது, நெல்லு உப்பு.
காசு கிடையாது. இப்ப நான் கேட்கிறேன், உங்க சம்பளம் எவ்வளவு?
ஏன் சம்பளமா? இன்னும் யாரும் கொடுக்கலங்க.
கொடுக்கலையா?
கொடுத்தா ஓடிருங்க.
கொடுக்குற உப்பு கொடுக்குறேன்.
உப்பா ஏற்கனவே உப்புனாலதான் இப்ப 30,000 இழந்து விட்டான் தெருவில் தெரியுறேன்.
சாப்பி அந்த கல்லை எடுக்க போய் பிள்ளைக்கு கல்லடப்பு வந்து உண்மை நல்லபடியா வந்துட்டு வாழ்த்துக்கள். முத்துமாரி நல்லபடியா அனுக்கிற கிடப்பாய், நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளாக்கிற. ஏன்னா நல்ல கலைஞர்களை இறைவன் ஆசீர்வதிப்பான்.
ஆமா
சில கலைஞர்களா இருக்காங்க, ஏமாத்திர வேணாம், அப்படிலாம் இருக்கக்கூடாது. உண்மையை உழைக்கணும். அதெல்லாம் உண்மையை நான் பாராட்டுகிறேன். சரி, காலம் கடந்துட்டு இருக்கேன்.
ஆம் சாமி, நாங்கள் திரைப்புலத்தில் காவல் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
வரவு சத்தம் ஆலோசனை பாடியது ஆலோசனை பாடியது யார்?
நம்பிராசன் மகன் அன்பு தங்கை வள்ளி.
பார்க்கலாமா?
முடியாது,
யாருக்கு உன்னால முடியல, ஓரமா வைக்க, நான் பாத்துக்கிறேன்.
பார்க்க முடியாது, அதை பார்க்க முடியாதுங்க.
அப்புறம் எதை? அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்.
என் தங்கச்சி பார்க்க முடியாது. அதுக்கு முன்பதாக இன்னொரு பெண்மணி இருக்கின்றார்.
யாரா இது?
அவள் பெயர் சக்கு.
சக்கா. சக்குன்னா நீர் பிடிக்கும் குவளை என்ற அர்த்தம்.
ஆமா, அவங்க அம்மா கல்யாண வீட்டுல பந்தி பரிமாறப்ப கென்னி, அந்த கென்னி,
சக்குன்றது ஆங்கில வார்த்தை, அதை நீர் பிடிக்க குவளைன்னு சொல்லுவாங்க. கெண்டி கெண்டி கெண்டி, அதை கெண்டி கெண்டி இல்லடா, அதுக்கு பையன் கெண்டின்றாங்கல்ல, கெண்டியை பார்க்கணும்.
அந்த கெண்டியில தான் தண்ணியை பரிமாறப்ப இடுப்புல இருந்து பிறந்துட்டான். அந்த சக்கு ஞாபகத்தினால சக்குன்னு பேர் வச்சுட்டாங்க.
அப்படியா? அப்ப உங்க பேர் சொல்லவே இல்லையே.
என் பேர் சொக்கு.
சபாசா, ரெண்டு பேரும் சேர்ந்தா சக்கு சொக்கு சக்கு சொக்குன்னு நல்லா இருக்கும் போல தெரியுது.
சக்கு சொக்கு சக்கு சொக்கு சொக்கு சூப்பரா இருக்கும்.
சரி, ஒரு வேளை இப்படி சக்கு சொக்கு சக்கு சொக்கு ரெண்டு பேரும் திரும்ப முடியல. நாளைக்கு உங்களுக்கு ஒரு குழந்தை வந்தா நல்லா செய்யுங்களா, மாத்தி மாத்தி செய்யுங்களா, வரிசையா பார்க்கலாம்.
கல்யாணம் முடிச்சிட்டேன். அதை புடிச்சிட்டு நக்குன்னு பேர் வைப்போம். கண்ணே ஓ தாராவதி.